சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கப்படுவாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவின் இல்லாத உடலும் சரியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் சந்திரசேகர், இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சியின் தம்பி மேபின் ராஜ், கவிதாவின் தங்கை சங்கீதா, சுகிதாவின் தங்கை சங்கீதாவின் தங்கை பவித்ரா, சோபிகாவின் அம்மா, சுமிதாவின் தோழி சோபனா, தோழன் பிரபாகரன், திலீப்பின் தோழன் பிரசாந்த், தேன்மொழியின் மாமா, ரம்யாவின் தோழி பானுப்பிரியா, மீனாதேவியின் அண்ணன் அனீஷ்குமார், கவிதர்சினியின் தோழி ரஞ்சிதா, நந்தனா, ராவத்தூர் அரவிந்த் சண்முகம், ராஜேஸ்வரி, வணிகவியல் ஜீவிதாவின் அண்ணன் ஜெயக்குமார், மெர்சி, நிவேதா, சிம்பு, கௌதமி, கணிப்பொறித்துறை பிரியதர்சினி, கணிதத்துறை முத்துலட்சுமியின் அண்ணன், தன்யாஸ்ரீயின் ஆசிரியர் காவேரி, தீபிகாவின் அண்ணன் குழந்தைகள் ஆகியோரும் மணநாள் காணும் வணிகவியல் துறை சுகந்தியின் பெற்றோர் சேகர் சிவகாமி இணையர், இலக்கியவியல் அறிவழகியின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம்.